சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு எனக்கு உடம்பு உள்ள பிரச்சனை எனக்கு காலையில் இந்த ஒரு வருஷத்துக்கு அடிப்பட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார் இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன் இந்த இது சுவா சால்வ் ஆகாமல் ஆகாதுன்னு அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் தேங்க்யூ ஸோ மச் ரிஷபம் ராசிபலன் பிப்ரவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கக்கூடிய நாள் புதிய மகத்தான அனுபவங்கள் பொருளாதார முன்னேற்றம் தொழிலில் எதிர்பாராத வாய்ப்புகள் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை போன்ற பல நல்ல நிகழ்வுகள் நடைபெறும் முக்கியமான உயர் பதவியில் உள்ள நபர்களுடன் புதிய அறிமுகங்கள் கிடைக்கலாம் இதனால் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் காண முடியும் பணவரவுகள் அதிகரிக்கலாம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம் வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியூட்டும் நேரங்கள் அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும் ஆன்மீக மற்றும் புண்ணிய செயல்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும் ஒன்று உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும் இன்று உங்கள் தொழில் பணிநிலை அல்லது சமூக வாழ்க்கையில் முக்கியமான புதிய சந்திப்புகள் நடைபெறும் முக்கிய அதிகாரிகள் பெரிய வியாபாரிகள் மற்றும் உயர்நிலை நிர்வாகிகள் போன்றோருடன் தொடர்பு ஏற்பட வாய்ப்புள்ளது இந்த சந்திப்புகள் உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை தரக்கூடியவை உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தவும் புதிய வேலை வாய்ப்புகளை ஆராயவும் இது சிறந்த நாள் தனியார் மற்றும் அரசு துறைகளில் பணியாற்றுவோர் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறலாம் இரண்டு எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் இன்று உங்கள் எதிர்பார்ப்புக்கு அதிகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இது தொழில் கல்வி வேலை வாய்ப்பு அல்லது புதிய முதலீடுகளாக இருக்கலாம் சிலர் தொழிலை மாற்றம் செய்யும் எண்ணத்திற்கான அனுகூலமான தருணம் இது நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வெற்றி காண முடியாத விஷயங்கள் இன்று நிறைவேற வாய்ப்பு உள்ளது மூன்று எதிர்பாராத வரவுகளால் மேன்மை நிதி தொடர்பான எதிர்பாராத வரவுகள் ஏற்படலாம் கடன் வாங்கியவர்கள் திருப்பித் தரலாம் பத்திரப்பணிகள் முழுமையடையலாம் புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கலாம் தொழில் செய்பவர்கள் எதிர்பாராத லாபங்களை அடையலாம் இந்த நாளில் கிடைக்கும் வருவாயை பொருளாதார வளர்ச்சிக்காக பயன்படுத்துவது நல்லது நான்கு வியாபாரத்தில் திடீர் திருப்பம் வியாபாரத்தில் சில முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம் எதிர்பாராத ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம் பங்குதாரர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கலாம் ஆனால் திட்டமிட்ட முன்னேற்றம் செய்யாமல் பாய்ச்சல் காட்டினால் சில நஷ்டங்கள் ஏற்படும் எனவே எல்லாவற்றையும் ஆராய்ந்து செயல்படுங்கள் ஐந்து புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு இன்று பக்தி மற்றும் தர்ம காரியங்களில் அதிக ஈடுபாடு காணலாம் கோவிலுக்கு செல்வது தர்ம செயல்கள் செய்வது போன்றவை உங்கள் மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக வளத்தையும் அளிக்கும் குடும்பத்தினருடன் இணைந்து யாத்திரை மேற்கொள்ளலாம் ஆறு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் இன்று உங்களது குடும்ப வாழ்க்கை மிகவும் அமைதியாக இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும் நீண்ட நாட்களாக இருந்து மன அழுத்தம் குறையும் ஒருவருக்கொருவர் நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் சூழல் உருவாகும் குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க முடியும் அதிர்ஷ்ட தகவல்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம் நட்சத்திர பலன்கள் கிருத்திகை உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும் ரோகிணி எதிர்பாராத வரவுகள் கிடைத்து மேன்மை ஏற்படும் மிருகசீரிஷம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும்